வணக்கம். Thaiveedu, August 2025. கிரேக்க மொழியியலும் தொல்காப்பியமும். எழுதி வாசிப்பவர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு. திராவிட மொழி குடும்பத்தின் பண்புகள் என்று பார்க்கின்ற போது முதலில் திராவிட மொழி குடும்பத்தினை தென் திராவிடம், நடுத்திராவிடம், வட திராவிடம் என மூன்று வகைப்படுத்தி ஒவ்வொன்றின் பண்புகளையும் அதனுள் உள்ளடக்கப்படும் மொழிகளையும் இம்மூன்றும் எவ்வாறு நில அடிப்படையில் கால அடிப்படையில் வேறுபட்டு நிற்கின்றன என்பதை மிக தெளிவாக மொழியியல் அறிஞர்கள் விளக்கியுள்ளனர். இம்மூன்று பிரிவிற்கும் அடிப்படையாக உள்ள திராவிட மொழிகளின் சில பொதுவான பண்புகள் என்று பார்க்கின்ற போது பல்வேறு மொழிகள் தனி மொழிகளாகவும் பகுப்பு மொழிகளாகவும் இருக்கின்ற போது திராவிட மொழிகள் மட்டும் ஒட்டுநிலை மொழிகளாக காணப்படுகிறது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று காலத்தை காட்டும் உருபுகளும் ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால், பலர்பால் என பாலை குறிக்கும் விகுதிகளும் வினை அடிகளுடன் சேர்ந்து வருகின்றன. அவை தனித்து வருவது இல்லை என்பது திராவிட மொழிக்கான பண்பாகவும் சிறப்பாகவும் பார்க்கப்படுகின்றது. உதாரணமாக வந்தான் வா வினையடி, இந்த் சந்தி, இத் காலம் காட்டும் உருபு, ஆண் ஆண்பால். சொற்களின் முக்கிய பகுதி வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல் எனப்படும். திராவிட மொழிகளின் சொற்களை பரிசீலித்தால் அவை பொதுவான அடிச்சொற்களை கொண்டிருப்பதனை காணக்கூடியதாக அமைந்துள்ளது. வழக்கில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வரும் பொருட்களை குறிக்கும் அடிச்சொற்கள் மொழிக்கு முதலில் மாறுபட்ட போதிலும் திராவிட மொழிகள் அனைத்திலும் அவை பொதுவாக மாறாமல் ஒன்று போல் அமைகின்றன. உதாரணமாக அடிச்சொல் திராவிட மொழிகள். கண் தமிழ், தமிழில் கண், மலையாளத்தில் கண்ணு, தெலுங்கில் கன்னு, குரூக் மொழியில் ஹன், பர்ஜி மொழியில் ஹென். அதுபோல எண்ணுப்பெயர்களும் அனைத்து திராவிட மொழிகளிலும் அதிகமான மாறுதல் இன்றி ஒன்று போலவே காணப்படும். உதாரணமாக 3 தமிழ்ச்சொல், 3 மலையாளம், முன்னு தெலுங்கு, மூறு கன்னடம்.
ஆங்கிலம் போன்ற மொழிகளில் பெரும்பாலான சொற்கள் மெய்யெழுத்துக்களை கொண்டே முடியும். ஆனால் திராவிட மொழிகளில் அதிகமான சொற்கள் உயிரெழுத்துக்களை கொண்டே முடிகின்றன. மெய்யை கொண்டு முடியும் சொற்கள், அந்த சொற்கள் கூட ஒலித்துணையாக உயிரை பெற்றே வருகின்றன. உதாரணமாக நாள், நாளு. திராவிட மொழி சொற்கள் நாமடி ஒலியன்களை கொண்டு தொடங்குவதில்லை. ந, ட, ந. திராவிட மொழி சொற்கள் மருங்கொலிகளை கொண்டு தொடங்குவதில்லை. ள, ல, ள. திராவிட மொழி சொற்கள் வல்லொலியன்களை கொண்டு முடிவதில்லை. கசடத பற. திராவிட மொழி சொற்களில் மொழி முதலும் மொழி இறுதியிலும் மெய்மயக்கம் வருவதில்லை. ஆனால் இடையில் மெய்மயக்கம் வரும். உதாரணமாக புல் சக தரை, புற்றரை. இதில் இல் மற்றும் இத் ஆகிய இரண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து இற்றென்ற மெய்யெழுத்து உருவாகின்றது. உலக மொழிகள் எத்தனையோ இருந்த போதிலும் ள என்னும் ஒலியன் தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய இரண்டு திராவிட மொழிகளில் மட்டுமே தற்போது காணப்படுகிறது. திராவிட மொழிகளில் உயிரெழுத்துக்களில் குறில், நெடில் அடிப்படை ஒலியன்களாக உள்ளன. இக்குறில் நெடில் ஒலியன்கள் பொருளை வேறுபடுத்தி நிற்கின்றன. உதாரணமாக மலை, மாலை. வாக்கிய அமைப்பை பொறுத்தவரை எழுவாய், செயற்படுபொருள், வினைச்சொற்கள் வாக்கியத்தின் எந்த ஒரு இடத்தில் நின்றாலும் பொருள் மாற்றம் ஏற்படுவதில்லை. உதாரணமாக ராமன் ராவணனை கொன்றான். திராவிட மொழி குடும்பத்தின் முப்பெரும் பிரிவுகள். மொழிநூல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை அவை பேசப்படும் இடத்தின் அடிப்படையிலும் அவைகளுக்கிடையே காணப்படும் அடிப்படை பண்புகள் மற்றும் பொதுமை பண்புகளின் அடிப்படையிலும் அம்மொழிகளை நிலப்பரப்பின் அடிப்படையிலும் வகைப்படுத்தினர். அந்த வகையில் திராவிட மொழியினை தென் திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள், நடுத்திராவிட மொழிகள் என மூன்று வகையாக திராவிட மொழி குடும்பத்தினை வகைப்படுத்தினர். தென் திராவிடம். தென் திராவிட மொழிகளில் தமிழ், மலையாளம், கன்னடம், படகா, துளு, கொடுகு, இருளா, கோடா, தோடா என 9 மொழிகள் உள்ளடங்குகின்றன. இத்தென் திராவிட மொழிகள் 9இல் தமிழும் மலையாளமும் மிக தொன்மையான காலத்தில் பிரிந்ததால் ஒன்றோடு ஒன்று நெருக்கமான உறவுடையதாக காணப்படுகிறது.
தமிழ் மலையாளத்திற்கு அடுத்த நிலையில் கோடா, தோடா போன்ற மொழிகள் நெருங்கிய உறவு கொண்டுள்ளதாக பேராசிரியர் எமினோ அவர்களது கருத்தினை எஸ்.வி. ராமசாமி ஐயர் மறுத்து கொடகு மொழியே தமிழ் மலையாள மொழிக்கு அடுத்த நிலையில் உள்ளது என்று நிலைநாட்டினார். தென் திராவிட மொழிகளுள் துளு மொழி ஏனைய மொழிகளிலிருந்து வேறுபடுவதால் இம்மொழியினை நடுத்திராவிட மொழிகளோடு இணைத்துவிட வேண்டும் என்று பேராசிரியர் எமினோ அவர்களும் பேராசிரியர் பி.எச். கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் கூறிய கருத்தினை பேராசிரியர் பி. பாலசுப்ரமணியம் அவர்கள் மறுத்து துளு ஒரு தென் திராவிட மொழி என்றும் மூலத்திராவிட மொழிகளில் இருந்து துளு முதலில் பிரிந்திருந்த காரணத்தினால் தமிழ் மலையாளம் போன்ற மொழிகளிலிருந்து வேறுபடுகின்றது என்றும் விளக்கம் கூறினார். தென் திராவிட மொழிகளின் சிறப்புகள். தென் திராவிட மொழிகளின் பொதுவான சிறப்புகள் என்று பார்க்கின்ற போது பெயர்ச்சொற்கள் பாலினம், எண், வேற்றுமை என்பவற்றையும் வினைச்சொற்கள் காலம், திணை, எண் மற்றும் பால் ஆகியவற்றை குறிக்கின்றன. தென் திராவிட மொழிகளில் சில ஒலிகள் பொதுவானவை. ஆனால் சில ஒலிகள் இடத்திற்கு இடம் வேறுபடுகின்றன. உதாரணமாக தமிழ் மொழியில் உள்ள ள மற்றும் ர போன்ற ஒலிகள் சில தென் திராவிட மொழிகளில் இல்லை. பல சொற்கள் பொதுவானதாக இருந்தாலும் ஒவ்வொரு மொழியிலும் பிரத்யேகமான சொற்கள் உள்ளன. உதாரணமாக தமிழ் மொழியிலுள்ள சில சொற்கள் கன்னடம் அல்லது மலையாளத்தில் வேறு வடிவங்களில் காணப்படுகின்றன. ஒரு சொல் மெய்யொலியை கொண்டு முடியுமென்றால் அச்சொல்லுக்கு ஒலித்துணையாக அது உகர ஒலியை பெறுகின்றது. இத்தகைய ஒலியினை ஒலித்துணை உயிர் என்பர். உதாரணமாக பால் பாலு, தேன் தேனு. தென் திராவிட மொழிகளுள் தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளில் வரும் இகர உகர ஒலிகள் தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளில் எகர ஒகர ஒலிகளாக மாறிவிடுகின்றன. உதாரணமாக இலை, எலை, உரல், ஒடல். தென் திராவிட மொழிகளிலும் வடதிராவிட மொழிகளிலும் மூலத்திராவிட வேற்றுமை ஏற்கும் வடிவங்களான யம், என் என்பவை என், எம் என்று மாறிவிடுகின்றன.
ஏனைய திராவிட மொழிகளில் இறந்த கால இடைநிலைகள் மிக குறைவாக உள்ளன. ஆனால் தென் திராவிட மொழிகளில் மூலத்திராவிட இடைநிலைகளான இத், இந்தித், இத்தித் என்னும் இடைநிலைகள் காணப்படுகின்றன. வியங்கோள் விகுதிகளை பொறுத்தவரையில் க என்னும் விகுதி தென் திராவிட மொழிகளில் மட்டுமே காணப்படுகின்றன. இண், இள் ஆகிய வளைநா ஒலிகள் தென் திராவிட மொழிகளில் மட்டுமே விளக்கமாக உள்ளன. ஏனைய மொழிகளில் அவை திரிந்தும் மயங்கியும் காணப்படுகின்றன. இவ்வாறான பல்வேறுபட்ட பொது பண்புகளை தென் திராவிட மொழிகள் தன்னகத்தே கொண்டு காணப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.